வணக்கம் மக்களே. நம்ம சின்ன வயசுல பேருந்துல பயணிச்சிருப்போம். அந்த நினைவுகள் எப்பவுமே மாறாத ஒன்றுதான் பேருந்து பயணம். குழந்தைகளா இருந்தப்பவே நம்ம அம்மா மடியில உக்காந்துட்டு பயணித்திருப்போம். அப்ப என்னன்னே தெரியாது, பக்கத்துல இருக்கிற எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டே போவோம். அது ஒரு சந்தோஷமா தான் இருக்கும் அந்த பேருந்து பயணம். கொஞ்ச நாட்கள் போகும், பள்ளி பருவம் வரும். கண்டிப்பா எல்லா வாழ்க்கையிலுமே ஒரு பேருந்து நம்பர் இருக்கும். கரெக்டா ஒரு எட்டு மணியோ இல்லை எட்டு முப்பதோ நம்மளுக்காக ஒரு பஸ் வரும். அந்த பஸ் தான் நம்மளுக்கு படித்து முடிக்கிற வரைக்கும் சொர்க்கமாக இருக்கும். நம்ம ஊர்ல ஏறுவோம். ஒவ்வொரு நண்பர்களா பக்கத்து ஊர்ல ஏறிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம எல்லாரும் அப்படியே ஒன்று சேர்ந்து ஜாலியாக போயிட்டே இருப்போம். அந்த நினைவுகள் நம்மளால மறக்கவே முடியாது. பள்ளி பருவமும் முடிஞ்சிடும், கல்லூரி பருவம் ஆரம்பிக்கும். இந்த கல்லூரி பருவம் தான் நம்மளுக்கு ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கையாவே இருக்கும். அப்பெல்லாம் பெரிய வாகன வசதி நம்மளுக்கு கிடையாது. பேருந்து மட்டுமே நம்பி இருப்போம். கண்டிப்பா ஒரு பத்து ஊரை கடந்து தான் நம்ம கல்லூரிக்கு போயிருப்போம். அப்போ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு பொண்ணோ ஒரு பையனோ யாரோ வருவாங்க. நம்மளா ஒருத்தர் தேர்ந்தெடுப்போம். அவங்கள பார்த்துட்டே இருக்கணும்னு நம்மளுக்கு தோணும். நம்ம கிட்ட போய் பேசக்கூட மாட்டோம். அவங்க யாருன்னு கூட தெரியாது. நமக்குள்ளேயே பல கற்பனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். தினமும் அவங்களுக்காகவே காத்திருந்து போயிட்டே இருப்போம். தானாகவே அவங்கள பார்த்து சிரிக்க ஆரம்பிப்போம், வெக்கப்படுவோம். கல்லூரி பருவம் இல்லையா, அப்புறம் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. கற்பனையான வாழ்க்கை தான். அப்படியே மூன்று ஆண்டுகள் ஓடும். அது முடித்த பிறகு வேலைக்காக நம்ம வெளியூர் போவோம். அப்பதான் நம்மளுக்கு அந்த பேருந்து நிறைய நினைவுகளை கொடுக்கும், நிறைய யோசிக்க வைக்கும். சின்ன வயசுல இருந்தே உள்ளூர்லயே இருந்த நம்மளுக்கு ரொம்ப தூரமாக பயணிக்க ஆரம்பிப்போம் பேருந்துல. அப்போ நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கறது அந்த பேருந்து பயணம் தான். ஒரு நாலு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் நம்மளுக்கு பயணிப்போம். அப்பா அம்மா விட்டு வெளியே போக போறோம், நண்பர்களை விட்டு வெளியே போக போறோம், சொந்த ஊரை விட்டு வெளியே போக போறோம். அப்ப பல எதிர்பார்ப்புகளோடு நம்ம பயணிப்போம். ஸோ அந்த பயணம் தான் நம்மளுக்கு நிறைய யோசிக்க வைக்கும். ஒருவேளை அப்பா அம்மா கூட சண்டை போட்டிருக்கலாம், நண்பர்களோட சண்டை போட்டிருக்கலாம், உறவினர்களோட சண்டை போட்டிருக்கலாம். அது எல்லாத்தையுமே நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறது அந்த எட்டு மணி நேரம் பேருந்து பயணம் தான். அந்த பயணத்தில் நம்ம யோசிப்போம், சார் நம்ம கோவப்பட்டு பேசிட்டோமோ, கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கலாமா, இல்லை இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து விட்டு கொடுத்துருக்கலாமா அப்படின்னு நிறைய விஷயங்களை யோசிக்க வைக்கும் அந்த நாலு மணி நேரம் பயணம் இல்லை எட்டு மணி நேரம் பயணம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் விடுமுறையில மறுபடியும் நம்ம சொந்த ஊருக்கு வருவோம். அப்போ பல கற்பனைகளை வளர்த்து கொடுக்குறது இந்த பேருந்து பயணம் தான். அந்த கற்பனைகள் நம்மளுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு பேருந்துல ஏறி ஜன்னல் ஓரமா உட்காந்துருவோம். எட்டு மணி நேரம் பயணிப்போம். அப்போ நம்ம சொந்த ஊருக்கு போக போறோம், நம்ம நண்பர்கள்லாம் பார்க்க போறோம், நம்ம அப்பா அம்மா பார்க்க போறோம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் போக போறோம்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு கற்பனை வளர்க்க ஆரம்பிப்போம். இதெல்லாம் போயிட்டு நம்ம ஊர்ல பண்ணணும், இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்மளுக்கு நினைவுபடுத்துது பேருந்து பயணம் தான். எப்பவுமே சரி, பேருந்து பயணம் ஒரு சொர்க்கமான வாழ்க்கை தான். காலங்கள் மாற மாற, நாகரிகங்கள் மாற மாற வாகன வசதிகள் அதிகமாச்சு. அப்படி இருந்த போதிலும் இன்னைக்கும் நீங்க பேருந்து பயணத்தில் போய் உக்காஞ்சாக்கா ஹெட்ஃபோனை போட்டு ஏதோ ஒரு பாட்டு கேட்க சொல்லும். தன்னை அறியாம அந்த பயணம் சொர்க்கமாக தெரியும். பல கற்பனைகளை வளர்க்கும். நீங்களும் பேருந்துல போயிருக்கீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எண்ணம் வருது, உங்களுக்கு என்னென்ன கற்பனை வந்தது, உங்களுக்கும் இப்படிலாம் தோணுச்சா அப்படின்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.